பேர் ரவிக்குமார்.
வணக்கங்க, என் பேர் ரவிக்குமார். நான் சென்னையிலேருந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனேன். இறங்கும்போது நிறைய லக்கேஜ் கையில் இருந்த அந்த டைமில் அவசரத்தில் கேபு புக் பண்ணியிருந்தோம். அவங்க வந்துட்டு கால் அடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த பதட்டத்தில் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு பேக் மிஸ் பண்ணிட்டோம். அந்த பேக்கில் வந்து வேல்யூபிள் பொருளெல்லாம் இருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பவுன் நகை, லெவன் தௌசண்ட் கேஷு, இல்லை மிக அதிக தொகை உள்ளது இருந்தது. அதையே கோயம்புத்தூர் ரயில்வே க காவல் அதிக காவல் ஆர்பிஎஃப் ஸ்டாஃப் ஒருத்தர் பத்திரமா எடுத்து, அவர் பேர் மிஸ்டர் மணிகண்டன்.
ஆர்பிஎஃப்.
அவர் நல்ல உள்ளத்தோட அவர் கடமை உணர்ச்சியை இந்த டைமில் நாங்கள் மிக ம- மனதார பாராட்டுறோம். அவர் என்ன ஒரு பொருளுக்கு குறையாம அப்படியே கொண்டு காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிட்டாரு. அங்கே இருந்தவங்கெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அனைத்து பொருள்களையும் அஹ், ஒரு பொருள் மிஸ் ஆகாமல் எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த டைமில் அவங்களுக்கு மிக எங்கள் தாழ்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.